ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் தர்பூசணி பழசிறுமி. உலக நாடோடி கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தமிழில் எழுதினவங்க சுகுமாரன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம்.
கதை நான்கு. ஜமீலின் புத்திசாலி பூனை. இந்திய நாடோடி கதை. ஜமீல் ஒரு ஏழை விவசாயி. ஜமீலிடம் ஒரு பூனை இருந்தது. பூனையின் பெயர் சர்நூல். அது மிகவும் புத்திசாலியான பூனை. ஒவ்வொரு நாள் இரவும் ஜமீல் தூங்கிய பிறகு சர்நூல் நெசவு நெய்யும். ஒரு நாள் காலையில் ஜமீல் ஏக்கத்தோடு சொன்னான், சர்நூல், நான் இளவரசியை திருமணம் செய்து கொண்டால் தறி நெய்கிற வேலை இல்லை. உணவுக்கு கஷ்டப்பட வேண்டாம், மகிழ்ச்சியாக இருப்பேன் என்றான். சர்நூல் ஒரு நிமிடம் யோசித்தது. எஜமானரே, நாம் செய்ததில் அழகான மேலாடையையும் புடவையும் தாருங்கள், நான் உங்கள் கனவை உண்மையாக்குகிறேன் என்றது. சர்நூல் மேலாடையையும் புடவையும் தோளில் மீது போட்டுக்கொண்டு அரண்மனைக்கு சென்றது. தோட்டத்தில் இளவரசியை சந்தித்தது. ஆடைகளை இளவரசியிடம் காட்டியது. அழகாக இருக்கின்றன என்று இளவரசி கூறினார். என்னுடைய எஜமானர் பெரிய செல்வந்தர். அவர் உங்களுக்கு அளித்த சிறிய பரிசு இது என்று பூனை சர்நூல் சொன்னது. இளவரசிக்கு சர்நூல் அளித்த பரிசு மிகவும் பிடித்து போனது. சர்நூலை தன் பெற்றோரிடம் அழைத்து சென்றது. பரிசை புகழ்ந்து பாராட்டிய அரசர், உனது எஜமானர் இளவரசியை மணந்து கொள்ள விரும்புவாரா என்று கேட்டார். இளவரசி விருப்பத்திற்குரியவர்தான் என்று சாதுரியமாக பதிலளித்தது சர்நூல். நாம் பணக்காரராக போகிறோம் என்று ஜமீலிடம் கூறிய சர்நூல், இளவரசி உங்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார். திருமணத்திற்கு உங்களுக்கு சிறப்பான ஆடைகளை நெய்ய வேண்டும் என்றது. அவர்கள் இருவரும் இரவு பகலாக வேலை செய்து ஆடைகளை நெய்தனர். அந்த ஆடைகளை அணிந்த ஜமீல் இளவரசனை போல் இருந்தான். திருமணத்திற்கு மணமகன் சார்பில் சிலரைதான் சர்நூல் அழைத்திருந்தது. காட்டிலிருந்து புலி, குரங்கு, யானை போன்ற நிறைய விலங்குகளை அரண்மனை தோட்டத்திற்கு வரவழைத்திருந்தது. அவை மரங்களின் பின்னால் மறைந்து கொண்டு ஆரவாரமான ஒலிகளை எழுப்பின. ஆரவாரம் அரண்மனை வரைக்கும் கேட்டது. அதை கேட்ட அரசர் மணமகன் சார்பில் ஆயிரக்கணக்கில் மக்கள் வந்திருப்பதாக நினைத்தார். மணமகன் வீட்டாரை உபசரிக்க இடமில்லை என்று நினைத்தார். எனவே ஜமீலும் அவருடைய பூனை சர்நூலும் மட்டுமே அரண்மனைக்கு சென்றனர். அடுத்த நாள் ஜமீலுக்கும் இளவரசிக்கும் திருமணம் நடந்தது. ஜமீலை பார்க்க பணக்காரராக தெரிந்தான். ஆனால் அவன் ஏழை நெசவாளிதான். திருமண விருந்து நடைபெற்றது. பெரிய விருந்து கூடத்தை பார்த்த ஜமீல், பெரிய நெசவு தறிகளை அமைக்க தகுந்த இடம் என்றான். வேடிக்கையாக இருக்கிறதே என்று இளவரசி மனதிற்குள் நினைத்தாள். நெசவாளியிடமிருந்து அரசாட்சி பற்றிய பேச்சு வராது என்பது அவளுக்கு தெரியும். சர்நூல் சூழ்நிலையை புரிந்து கொண்டது. எஜமானரின் வீட்டுக்கு போக நேரமாகிவிட்டது என்றது. ஜமீலின் சாதாரண வீட்டை பார்த்து இளவரசி திடுக்கிட்டாள்.
ஜமீல் உண்மையை கூறி மன்னிப்பு கேட்டான். இளவரசிக்கு ஜமீல் மீது உண்மையான அன்பு இருந்தது. அதனால் அவளின் வருத்தம் நீடிக்கவில்லை. இளவரசி தன்னை நெசவாளியின் மனைவியாக மாற்றிக்கொண்டாள். நெசவு நெய்யவும் கற்றுக்கொண்டாள். அவள் நெய்த அழகான துணிகள் சந்தையில் நல்ல விற்பனையானது. நெசவு தொழிலை ஜமீல் விருத்தி செய்தான். புதிய வேலையாட்களை நியமித்துக் கொண்டான். வியாபாரம் பெருகியது. ஜமீல் விரைவில் பணக்காரனானான். ஒரு பெரிய வீட்டை கட்டினான். வேலையாட்களுக்கு சுற்றிலும் குடியிருப்புகளை கட்டி அவர்களை அமர்த்தினான். அரசனும் அரசியும் ஜமீல் வீட்டுக்கு வந்தபோது ஜமீலும் வாழ்த்தும் மக்களையும் செல்வச் செழிப்பையும் பார்த்தார். ஜமீலின் புத்திசாலி பூனை அரசரிடம் சொன்னது, முன்பு நான் உண்மையை சொல்லவில்லை. என் எஜமானர் உலகத்திலேயே பெரிய பணக்காரர். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த தொகுப்பில் வர மீதி கதைகளை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.